நீங்க இத பத்தி பேசும்போது இதோட அமௌண்ட் அப்படின்னு ஒண்ணு பேசுனீங்க. பயங்கர இது.
அமௌண்ட் ப்ரோ இவனுங்க வந்து one one twenty one lakh தான். ஏன்னா இவனுங்க full and full working dogs. இந்த உடம்புல இவ்வளவு சக்தி இருக்காங்கிற மாதிரி இருக்கும். தனுஷ் சார் மாதிரி இருப்பார். எயிட்டி பர்சன்ட் ஐக்யூ இருக்கு, நல்ல ஐக்யூ இருக்கு.
பயங்கர ஐக்யூ.
ஆமா, நீங்க
இல்ல இப்ப என்ன மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ இதுக்குள்ள வரணும் இல்ல பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு என்ன நீட் இருக்கும், எவ்வளவு தேவைப்படும்? வா, பார்க்கவே ரொம்ப லீனா இருக்கு. ஆனா அதே நேரத்துல கொஞ்சம்
ஃபிட் ப்ரோ. நின்ற இடத்துல இருந்து ஒரு ஆறு அடி ஏழு அடி தாவும்.
ஓகே, இடத்துல இருந்து
லீனா நின்ன இடத்துல இருந்து ஒரு ஆறு அடி ஏழு அடி தாவும். பாருங்க, தரையிலேயே இருக்காது கால். கால் யாராவது ஒருத்தங்க மேல வச்சுக்கிட்டே தான் இருக்கணும் அந்த மாதிரி. இது பேர் வந்து பெல்ஜியம் malinois. இந்த பிரீட் பேர் வந்து பாத்தீங்கன்னா belgian malinois.
ஓகே,
இது வந்து பியூர்லி ஒர்க்கிங் ஸ்டைல். இதை இது எப்படி நம்ம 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 நாங்க எங்களோட இதுல நாங்க டிஸ்கிரைப் பண்றோம்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழைய காலத்து அல்சேஷன் இருக்கு பாத்தீங்களா? இந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் பரிணாமம் வரதுக்கு முன்னாடி அல்சேஷன், அந்த டைப் அல்சேஷனை நீங்க இப்போ இப்போ கரண்டா பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா belgian malinois பார்க்கலாம். இதை நம்ம வந்து ஷார்ட் கோட்டுன்னு சொல்லலாம் ஷெப்பர்ட்ல.
ஓகே, இதுல வேரியன்ட் டிஃபரெண்ட் வேரியன்ட்ஸ்.
ஷெப்பர்ட்ஸ்ல போனீங்கன்னா கோட் கொஞ்சம் ஷார்ட் ஹேர்னா இந்த மாதிரி வரும்.
ஓகே,
மீடியம்ங்கிறப்போ அது உங்களுக்கு நான் தனியா காட்டுறேன்.
நீங்க இத பத்தி பேசும்போது இதோட அமௌண்ட் அப்படின்னு ஒண்ணு பேசுனீங்க. பயங்கர
அமௌண்ட் ப்ரோ இவனுங்க வந்து one one twenty one lakh தான். ஏன்னா இவனுங்க full and full working dogs தான்.
ஒர்க்கிங்
அதாவது ஆவரேஜா ஒரு சாம்பியன் டாக்ஸ் எடுக்கணும், அதோட லிட்டர்ஸ் எடுக்கணும்னா ஒரு லட்சம் ரூபா.
ஓகே,
இதோட டாக்ஸ் அதெல்லாம். அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு என்ன இந்த டாக் வர்த்துனா அந்த டாக் நம்ம வந்து ஓன் பண்ணும் போது தான் தெரியும்.
ஓகே,
அவ்வளவு பிரீமியமா இருக்கும் இது பண்றதெல்லாம். பாருங்க டெம்பர் எப்படி இருக்கு,
ஒருத்தர் உள்ள தொலை நுழைய
யாரும் வர முடியாது. அவ்வளவுதான். குட் பாய். இந்த உடம்புல இவ்வளவு சக்தி இருக்காங்கிற மாதிரி இருக்கும். தனுஷ் சார் மாதிரி இருப்பார்.
பொல்லாதவன் தனுஷ்.
ஆமா, அந்த மாதிரி சட்டையெல்லாம் நம்ம கழட்டவே வேண்டாம் ப்ரோ.
சட்டையை கழட்டி விட்டா அப்படியே இருக்கும்.
நார்மலாவே அதே அதே மாதிரி தான் இருப்பாரு.
இதுக்கு இப்ப ஸ்பெஷல் ட்ரைனிங் அந்த மாதிரி கொடுத்து வச்சிருக்கீங்களா
ப்ரோ? இதுக்கு எயிட்டி பர்சன்ட் ஐக்யூ இருக்கு, நல்ல ஐக்யூஸ் இருக்கு.
பயங்கர ஐக்யூ.
ஆமா, நீங்க என்ன என்ன ட்ரெயின் பண்ணணும்னு நினைக்கிறாலும் ஈஸியா கிராஸ்ப் பண்ணிக்கும்.
ஓகே,
நீங்க என்ன கொடுக்கணும், என்ன உங்களுக்கு அவுட்புட் வேணுமோ ஈஸியா அவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கலாம்.
ஓகே, இதுக்கு நீங்க இப்ப ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கீங்களா?
இது இப்ப எல்லாமே ஷோ டாக்ஸ் தான் ப்ரோ. இது எல்லாமே ஷோ பண்ணிட்டு இருக்கிற டாக்ஸ் தான்.
ஓகே, இப்போ நீங்க ஏதாவது சம் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது பண்ணி
இப்போ புது இப்போ நீங்க பக்கத்துல இல்ல ஆக்டிவிட்டிஸ் இருக்கலாம். இப்போ குரூப்ஸ் ஆஃப் டாக்ஸ் இருக்கு இல்லையா, அப்போ நம்ம அதை பண்ண முடியாது.
ஓகே,
தனியா நீங்க அதுக்கான ஸ்பேஸ் கொடுத்து டைம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா பண்ணலாம்.
கண்டிப்பா.
பால் ட்ரைனிங் இருக்கு, டெம்பர் ட்ரைனிங். பாருங்க, புதுசா யாராவது உள்ள வந்தாங்கன்னா உள்ள விடாது. Nilan, good boy.
அவனும் தைரியமா நிக்கிறானே.
Good boy, good boy, good boy. இல்ல லீஸ் விட்டோம்னா அவன் நிக்க மாட்டான்.
ஓகே,
அதான் விஷயம். சரி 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 சரி, நம்ம இடம் தானே, யாரும் இல்ல. நான் என்ன பண்ணுவோம், நீங்க கூட்டிட்டு போய் அவங்களோட சண்டை போட விடணுமா?
இதோட லைஃப் ஸ்பேன் அந்த மாதிரி.
அதான் ப்ரோ, லைஃப் ஸ்பேனுங்கிறது நம்ம கொடுக்கறது தான்.
நம்ம மெயின்டைன் பண்றது.
டாக்ஸுக்கு லைஃப் ஸ்பேன் யூஸ்வலா ஒரு பத்து வருஷம் இருக்கும். நம்ம என்ன ஸ்டைல நம்ம அடாப்ட் பண்ணிக்கிறோமோ அது.
இவ்வளவு நேரம் நம்ம விதவிதமான பிரீடு வகையான நாய்களெல்லாம் பார்த்தோம். உண்மையிலே சொல்லணும்னா இதை மெயின்டைன் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா இதை தாண்டி அவருக்கு இருக்கிற ஆர்வம் மட்டும்தான் இது இவ்வளவு தூரம் பத்து வருஷமா அதை டிராவல் பண்றதுக்கு மெயின் ரீசனா இருக்குன்னு நான் நம்புறேன் சார்.
கண்டிப்பா ப்ரோ.
இப்போ நாயா இருக்கட்டும், இல்ல அது நீங்க நிறைய நேசிக்கிற தன்மையோட உள்ள ஒரு மனுஷங்களா இருக்கீங்க. சோ நாய் வளர்ப்புல ஈடுபடணும்னு இருக்கிறவங்களுக்கோ இல்ல நாயை நம்ம வீட்டுல வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கோ நீங்க கொடுக்குற அட்வைஸ் என்னவா இருக்கும்?
அட்வைஸ் பண்றதுன்ட்டு ஒண்ணும் இல்ல ப்ரோ. டாக் மேல ஒரு பேஷன் இருந்துச்சுன்னா நம்ம அந்த எப்ப ஏற்பட்ட டாகா இருந்தாலும் அதை நம்ம ஒரு இதா வளர்த்தலாம்.
ஓகே.
டாகுக்கு வளர்த்துறதுக்குன்னு கண்டிப்பா ஒரு பேஷன் இருக்கணும்.
ம் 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 ம்
டா பெட்டு தானே, அதுவும் அதுக்கு நம்ம என்ன ப்ராப்பரா கொடுக்கணுங்கிறத கொடுத்துட்டா ஒரு ஒரு நல்ல ஒரு அட்வைசபிள் பர்சன் கிட்ட கேட்டு கொடுத்துட்டீங்கன்னா நீங்க நார்மலாவே நல்ல பெட்ஸ் சூப்பரா வளர்த்தலாம்.
ம் ஓகே.
டாக்ஸை பொறுத்த அளவுக்கு பிஸ்னஸா அது வந்து செகண்டரி ப்ரோ.
ஓகே.
ஒரு பேஷனா நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு அதுல இருந்து வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க அப்கிரேட் ஆகி போகும்போது தான் உங்களுக்கு அதோட பிஸ்னஸோட ப்ராசஸ்க்குள்ளேயே வருவீங்க.
ம் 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 ம்
இப்போ பேசிக், இப்போ இது லைவுங்கிறனால பேசிக் இப்போ நம்ம தொட்டியில மீன் வளர்த்துவோம்.
ஆமாம்.
அடுத்தது வந்து ஒரு சின்ன பவுல்ல, அது தொட்டியில, அதுக்கப்புறம் பெரிய பாண்ட்ல, அதுக்கப்புறம் தான் அதை வந்து ரீட்டைலிங்.
ம் ஓகே.
அந்த அந்த சேம் ப்ராசஸ் தான்.
ஓகே, புரியுது. ம்
இப்போ நம்ம வீட்டில் வச்சு பண்றோம் ஸ்மால் ஸ்கேல். இப்போ நான்லாம் பத்துக்கு பத்து வீட்டில் ஒரு எட்டு டாக் வச்சிருந்தேன்.
ம் ம்
அப்படிங்கிறப்போ ஸ்மால் ஸ்கேல்ல நம்ம பண்ணும்போது அந்த அனுபவங்களை வச்சு தான் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா வர முடியும்.
ஓகே.
இதை பிஸ்னஸா நம்ம ஸ்டார்ட் பண்ணி லாஸ் ஆகுறதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ப்ராசஸ் எடுத்து டைம் பீயிங் பண்ணிட்டு பிஸ்னஸ்ங்கிறத ஒரு டாக் எப்படி பராமரிக்கிறதுன்னு கத்துக்கிட்டு அதுக்கு என்னென்னலாம் நீட் இருக்கு, நம்ம அது என்னென்னலாம் செலவு பண்ணணும், எப்படி அது நம்ம அவுட்புட் கிடைக்கணும்னு கத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கொடுக்குற பப்பீஸும் சூப்பரா கொடுக்கலாம்.
ம் பிசினஸ் கத்துக்கிட்டு ஓகே இதெல்லாம் ஓகே. ம் ம் ஓகே. தமிழ்நாடு தாண்டி மற்ற இடத்த மற்ற மாநிலங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்றது இந்த மாதிரிலாம் வேலை நடக்குதா?
தமிழ்நாடு தாண்டி நிறைய டிரான்ஸ்போர்ட் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரோ.
ஓகே.
ஆந்திரா, அப்புறம் ஹைதராபாத், மும்பை, பாம்பே, அந்த அந்த சைடு ஃபுல்லாக நம்ம டிரான்ஸ்போர்ட் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் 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 ஓகே.
நம்ம பப்பீஸ் எல்லாம் சேஃபா போகுது. அது தனியா ஒரு ஒரு டிரான்ஸ்போர்ட் பீப்புள்ஸ், அந்த கன்சர்ன் பீப்புள்ஸோ இல்லை டிரான்ஸ்போர்டேஷன் ப்ராசஸ்லயும் வச்சு கொடுத்துருவோம்.
உங்களுக்கு அடுத்த பத்து வருஷத்துக்கு நான் இதெல்லாம் பண்ணணும், இப்ப இருக்கிறத மாதிரி ஏதோ ஃபியூச்சர் தாட்ஸ் ஏதாவது இருக்கா?
அடுத்த பத்து வருஷத்துல இன்னும் கொஞ்சம் நிறைய நாய் வளர்த்தணும், அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
அடுத்த பத்து வருஷம் எப்பவுமே ஒரு எல் இப்போ நாங்க எல் ஒரு ஒரு பிஸ்னஸ்க்கு ஒரு ஒரு கோல்ஸ் இருக்கும் ப்ரோ.
ம்
எங்க இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க இப்படி ஒரு பிளேஸ் பாக்குறீங்க, நீங்க அடுத்த கொஞ்சம் ப்ரீமியமான பிளேஸ்ல பாப்பீங்க டாக்ஸை.
ம் ஒரு பண்ண மாதிரி அந்த மாதிரி.
இது பண்ணதா இது உள்ள எல்லாமே கரெக்டா ப்ராப்பரா என்னென்ன வைக்கணுமோ எல்லாமே வச்சு டாக்ஸுக்கு எவ்வளோ சஃபிஷியண்டா என்னென்ன வசதிகள் பண்ணணுமோ அந்த அளவுக்கு உள்ள வந்து ரொம்ப ஃபுல் ஃபிளெஜ்டா பண்ணியிருக்கோம்.
ஆ ஓகே. ம் அந்த இதுல ஃபுல்லா இருக்கு. ம்
அதனாலதான் நீங்க டாக்ஸ் டாக்ஸ் வந்து வெளியே வந்து பார்க்கும்போது ஒரு அவுட்புட்டா இருக்கு. இப்போ வீட்டுல ஒரு ஒரு டாக் வளர்த்துவாங்க, அந்த ஒரு டாக் வளர்த்துறவங்களுக்கும் இப்போ நாங்க ஒரு டாக்ஸ் வச்சு வளர்த்துவோம்.
ஓகே.
அப்போ அந்த ஹெல்த் வைஸ் நீங்க தாராளமா கம்பேர் பண்ணிக்கலாம்.
ம் கம்பேர் பண்ணிக்கலாம்.
அந்த அளவுக்கு ப்ரீமியமா உள்ள எல்லாமே என்ன சொல்றது, இந்த ஸ்ப்ரிங்க்லர்ஸ், அப்புறம் இந்த ஏர் வெண்ட்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு கேஜ், தனித்தனி செப்பரேட் கேஜஸ் எல்லாமே பக்காவா உள்ள செட் பண்ணிருக்கோம்.
ம் ம் ம்
இனி நாங்க ஃபியூச்சர்ல என்னன்னா எங்களோட அப்டேஷன்ஸை நீங்க பாப்பீங்க.
ம் ஓகே.
டாக்ஸா இருந்தாலும் சரி, அந்த கினால்ஸா இருந்தாலும் சரி, நிறைய அப்டேஷன்ஸ் இருக்கு.
ஓகே. ஓகே.
கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நாங்களும் கொடுப்போம்.
கண்டிப்பாண்ணா. நீங்க இப்ப பண்றது சரி, உங்க ஃபியூச்சர்ல இருக்கிற உங்களோட கோல்ஸ்க்கும் சரி, அது எல்லாமே வெற்றி அடைய Krishi Jagran சார்பா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப thanks.